வணக்கம், வாங்க இன்றைக்கு நாங்கள் அமிர்தம் சமைக்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இதுதான் அந்த அமிர்தம், நெல்லி பிஞ்சு. இதை நான் கழுவி துடைச்சி எடுத்துக்கொள்கிறேன். சின்ன ஒரு பொலித்தீன் பேக்கில் போட்டு அதை கொஞ்சம் தட்டி விதையை எடுத்துக்கொள்ளுவேன். நாங்கள் விதைகளை எடுத்து முடிஞ்சது. இந்த விதைகளே நல்ல மருத்துவ குணம் இருக்குது. இது எங்களுக்கு தேவையில்லை, இதை வச்சிருவோம். இப்போ இந்த நெல்லிக்காய்களை நான் சின்ன சின்னதாக அரிஞ்சு கொள்ள போகிறேன். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனால் கஷ்டமாக இருந்தாலும் உடம்புக்கு நல்ல ஒரு சாப்பாடு. கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, ரம்ப, கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம் போடுறேன், வெங்காயம் போடுறேன், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, ரம்பை எல்லாம் போட்டுக்கொள்கிறேன். போட்டு நல்லா வடிவாக கலந்து விடுவோம். இப்போ செத்தல் மிளகாயை போட்டுக்கொள்கிறேன். நெல்லி பிஞ்சுகளையும் போடுவோம். போட்டு நல்லா வடிவாக இருக்க கலந்து விடுவோம். இதை மூட தேவையில்லை. உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கொஞ்சம் போடுவோம், பிறகு போடுவோம். உப்பு போட்டு வடிவாக கலந்து விடுவோம். நெல்லிக்காயில மருத்துவ குணங்கள் பற்றி நான் உங்களுக்கு புதுசாக சொல்ல தேவையில்லை, உங்களை எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளவான ஒரு அருமையான அருமருந்துண்டு. நெல்லிக்காய் வதங்கிட்டுது. நாங்கள் தேங்காய் பூ சேர்ப்போம். கொஞ்சம் தேங்காய் பூ கூடுதலாகவே சேருங்க, நல்லா இருக்கும். மஞ்சள் போட்டுக்கொள்ளுவோம். அதோட இடித்த மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விடுவோம். ஒரு இடத்துல நெல்லி பிஞ்சுகளோட நெல்லி மரத்தை வெட்டிட்டாங்க. எனக்கு இப்போ சரியான கவலையாக இருந்தது. அதால் தான் நான் கொஞ்சம் நெல்லி பிஞ்சுகளை பொறுக்கி கொண்டு வந்து நான் இப்படி உங்களுக்கு செய்து காட்டுறேன். நான் இதுக்கு முதல் ஒரு முறை செய்து பார்த்துருக்கிறேன். ஒரு ஆள் ஒரு மேசைக்கரண்டி அளவு சுண்டல் சாப்பிட்டீங்கன்னாலே உங்களை உடம்புக்கு காணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வடிவாக கலந்து விடுவோம். அஞ்சு நிமிஷத்தால் இந்த காய்களெல்லாம் அவிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அதோட பச்சை மிளகாயும் போட போகிறேன். போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் இதுக்கு சீனி போடுவோம். நான் இப்போ ஒரு மேசைக்கரண்டி அளவு சீனி போடுறேன்.
இதில் வந்து உடம்புக்கு தேவையான ஆறு சுவைகளும் இந்த ஒரே ஒரு பதார்த்தத்தில் அடங்கி இருக்குது. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு கரண்டி சீனி போட்டுக்கொள்ளுவோம். அப்போ தான் இந்த கசப்பு கொஞ்சம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். சீனியை போட்டு நல்லா வடிவாக கலந்து விடுவோம். எங்களோட உடம்புக்கு தேவையான அறுசுவை அமிர்தம் தயாராகிட்டுது. நீங்களும் கட்டாயம் இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கும் சோறோடு சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.